ஞானியாக வேண்டும் இருக்கு, ஞானியாக இருக்கட்டும், அது அது கோடி கோட்டம் இருப்பான். மீண்டும் மனித பிறவி எடுக்கணும் அல்லவா? அதுக்கு தான் ஐயா புண்ணியம் செய்ய ஜீவாரணி ஒழுக்கம். நீ மீண்டும் மனித பிறவி எடுக்கணும். மனித தேகத்துக்குள் தான் அற்புத சக்தி இருக்கு, ஆறாதாரம் அடங்கியிருக்கு. அங்கே ஐம்பத்தொரு அச்சரம் இருக்கு. மூலாதாரம், சுவதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதக விஸ்தி என்றும், சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியா பஞ்சாவஸ்தை என்றும், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்றும், கோஷமைந்தும் போதமைந்தும் அவஸ்தையைந்தும் ஆதார ஆதாரமாறும் இப்படி அடுக்கடுக்காக அமைக்கப்பட்டிருக்கு இந்த வீட்டுக்குள்ளே. இந்த தேகத்தை எடுப்பதற்கே நீ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கோடான கோடி புண்ணியம் செய்தால் அன்றி மனித தேகம் கிடைக்காது. நீங்கள் பறவை இனங்கள்லாம் பார்த்துருந்தா தெரியும், ஒரு காலை ஊனிக்கிட்டு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும். எல்லா ஜீவராசிகளும் கடவுள் நோக்கி தவம் செய்யும். அந்த நாள் தவம் இருந்து எடுத்த ஜென்மம் இந்த ஜென்மம். அப்படி எடுத்த ஜென்மம் மீண்டும் நரகத்து போகாமல் இருப்பதற்கு என்ன உபாயம்னா, அதுக்கு தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான். ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான் அந்த மீண்டும் மர மனிதனை மனிதனாக்குவதும். ஜீவகாருண்ய ஒழுக்க நூல் எப்படி என்று கேட்டான், மனிதனை மனிதனாக்கும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய ஆற்றல் என்று கேட்டான், மனிதனை தேவனாக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய ஆற்றல் மனிதனை சித்தனாக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் ஆற்றல் என்னன்னு கேட்டால் மனிதனை ஞானியாக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் ஆற்றல் மனிதனை கடவுளாக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் நூல் ஜீவகாருண்யம் என்று சொல்லப்பட்ட நூல் மனிதனை நிலை உயர்த்தும், எல்லா வல்ல பரபெருமமாக்கும். அப்பேற்பட்ட நூல் தான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். ஆகவே வருகின்ற தீட்சை விழா வருகின்ற பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி நான்கு அன்று கடவுள் இறங்குகின்ற நாள் என்று சொன்னார். அந்த நாள் மக்கள் அறியாமை நீங்கக்கூடிய நாள், மனிதனை மனிதனாக்கக்கூடிய நாள், மனிதனை தன்னை சிந்திக்கக்கூடிய தன்னை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பை தருகின்ற நாள், மனித வர்க்கத்தை புண்ணியவனாக்கும் நாள், பாவத்தை பொடியாக்கக்கூடிய நாள், புனிதமான புனித நாள், அதுவே தீட்சை நாள். அந்த நாளில் அன்பர்கள் வந்து அந்த கலந்து கொள்ள வேண்டும். அன்று அந்த தீட்சை நூல் பெற வேண்டும். அதான் அதான் தீட்சை நூல் என்பது இனிமேல் அகத்திய சிரமாஸ்கந்த தீட்சை நூல் என்று சொன்னால் அது ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான். அதை பணிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்று என்ன செய்ய வேண்டும்? வீட்டுக்குள் கொண்டு போய் தீ திருவிளக்கு வெட்டி வச்சு அந்த நூலை வைத்து தொட்டு வணங்க வேண்டும். தொட்டு வணங்கி தினம் ஒரு ரெண்டு பக்கம் நாலு பக்கம் படிக்க வேண்டும். படித்த ஞானிகளை வளைத்து நீ நூலை தொடும் போதே ராமலிங்கம் பார்த்துருவார். ஆ நல்லா பிள்ளை தேடிக்கிட்டானே, ஆ யார் என் மகளா, எதை இப்படின்னா என்று தாமா என் மகளா என்னன்னா, இன்று தான் நீ இந்த மகளாக இருக்குன்னு. பெண்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பெரிய வாய்ப்பு இருக்குது பெண்களுக்கு தான். ஏன்னா அவங்க வெளியில் வேறு வேலையே இல்லை. காலையில் பத்து அஞ்சு பக்கம் படிக்கலாம், பத்து பக்கம் படிக்கலாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சு காலையில் பெண்கள் என்ன செய்ய வேண்டும்? காலையில் நாலு அஞ்சு மணிக்கு தீபம் ஏற்றி வைத்து அது அந்த அகவல் இது தீப ஒழுக்கத்தை ஒரு பத்து பக்கம் படிக்கணும். பத்து பக்கம் படிச்சுட்டு ராமலிங்க சாமியை கூப்பிட்டு, போதம்பா ஐயா பிறவி எடுத்தது போதும் ஐயா, என்னை எப்படியா காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி ஆசான் கேட்டீங்கன்னா நல்ல நல்ல மகளே கவலைப்படாத மகளே அருள் செய்வார். அப்போ ஆசான் என்ன செய்வார்? ஆமாம், யாருக்கு அழைத்தானே அங்கே அவங்க அவங்க தான் அன்புக்கு கட்ட கட்டுப்பட்டவங்க தானே. அன்புன்னும் பிடியில் அகப்படும் மலையினர்.
ஆக அன்பனும் கடத்துள் ஆக அது அன்பனும் கடத்துள் அடங்கினும் கடையினார். அப்போ அவங்க யாரு கூப்பிட்டாலும் பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் அறிவு ஒன்று தானே. ஆணுக்கு பெண்ணுக்கும் அறிவு ஒன்றாகும். இல்லை இருவருக்கும் ஒரே அறிவு தான். எல்லாம் ரெண்டு பேருக்கும் கடவுள் ஒரே அமைப்பாக தான் படைச்சிருக்கான், வித்தியாசம் படைக்கல. ஆசனா வளைச்சி பெண்கள் என்ன செய்யணும், காலை எழுந்திரிச்சு பூஜை செய்துட்டு காலை கடனை முடிச்சுட்டு ஒரு திருவிளக்கெட்டு வச்சு பூஜை நாமத்தை சொல்லிட்டு கடமை செய்து வந்தாக்கா அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். வெகு விரைவில் அவங்களுடைய அந்த ஞான ஞான சித்திக்கு வாய்ப்பு இருக்குது. தேகத்தை தேகத்தை பற்றி உணரக்கூடிய அறிவு அவர்களுக்கு.